இரவு ஜெபம். நீதிமொழிகள் 3வது அதிகாரம். நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய், நீ படுத்துக்கொள்ளும் பொழுது உன் நித்திரை இன்பமாயிருக்கும். சடுதியான திகிலும் துஷ்டர்களின் பால்கடிப்பும் வரும்போது நீ அஞ்ச வேண்டாம். கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, நீர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காய், கிருபைகளுக்காய், இரக்கங்களுக்காய், தயவுகளுக்காய், காருண்யங்களுக்காய், உபகாரங்களுக்காய், ஆசீர்வாதங்களுக்காய், பாதுகாப்புக்காய், சுகம், பல ஜீவனுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை நீர் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் நல்ல நித்திரையை கர்த்தர் தருவீராக ஆண்டவரே. தூங்கும் பொழுது ஒரு சமாதானத்தை கர்த்தர் இருதயத்தில் தருவீராக ஆண்டவரே. என்ன பாரம், என்ன மன கஷ்டங்கள் இருந்தாலும் ஆண்டவரே, படுக்க போகும் பொழுது அவர்களுடைய ஆண்டவரே நித்திரை இன்பமாய் இருக்கும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லா துக்கங்களையும் மாற்றுவீராக ஏசப்பா. கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் ஆண்டவரே எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புவீராக. இரவு நேர தூக்கம் நல்ல சமாதானத்தோடு தூங்க கர்த்தாவே அவர்களுடைய நித்திரை இன்பமாய் இருக்க கிருபை கொடுங்கப்பா. உங்களுடைய திருநாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.